527. ஜிதாமித்ரா. ஜிதாமித்ரா அப்படின்னா பகைவர்களை ஜெயித்தவன். ஜிதாமித்ரா, ஜிதாமித்ரா அப்படின்னா பகைவர்களை ஜெயித்தவன். பகைவர்களை ஜெயித்தவன். பகைவர்களை ஜெயித்தவன்னா ராவணன் முதலான கம்சன் முதலான அசுர ராட்சசர்களை ஜெயித்தவன் சொல்றாரான்னா இல்லை. எப்போ ராமாவதார திருநாமங்களை பார்த்தோமோ அப்பவே அதெல்லாம் சொல்லியாச்சு. எப்போ கிருஷ்ணாவதார திருநாமங்களை பார்க்க போறோமோ அப்போ அதை காட்டப் போகிறார். அப்ப இந்த இடத்துல பகைவர்களை ஜெயித்தவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கெல்லாம் பகைவர்கள் யாரு? நாம பகைவர்கள் அப்படின்னா யாரை நினைச்சுட்டு இருக்கோம்? ஏத்த வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர், என் நிலத்தை ஒரு அடி அவர் இழுத்து காம்பவுண்ட் வால் கட்டிடுவார், அவர் எனக்கு பகைவர். எனக்கு முதலாளி என்னை நல்ல வேலை வாங்குறார், அதனால அவர் தான் எனக்கு பகைவர். இப்படித்தானே நாம நினைச்சுட்டு இருக்கோம். பகைவர்கள்னா வெளியில இருக்கக்கூடிய பகைவர்கள், அதை சொல்லலை. நம்ம உள்ளேயே ஒவ்வொருத்தருக்கும் உள்ளேயே இருக்கக்கூடிய பகைவர் காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியங்கள். அதனால இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் பகைவர். இது எல்லாவற்றையும் பகவான் ஜெயித்தவன். ஏதத்து ரகசிய அவபோத விரோதி அகங்கார மமகார காமாதயோ ஜிதாக தேஷாம் அனேன இதி ஜிதாமித்ரா. தான் தான் சுவாமி, பகவான் அவன்தான் சுவாமி. இப்ப அந்த ரகசியத்தை அறிவதற்கு இதெல்லாம் தடையா இருக்கு. காமமோ குரோதமோ லோபமோ மோகமோ மதமோ மாத்சரியமோ இருக்கிறது வரைக்கும் ஞானம் அப்படிங்கிறது வளராது, பக்தி அப்படிங்கிறது வளராது, வைராக்கியம் அப்படிங்கிறது வளராது. நான் நன்னா காலக்ஷேபம் கேட்பேன், ஆனா பக்கத்து வீட்டுக்காரர் அழியன் அப்படின்னு நாம நினைச்சுட்டு இருந்தோம்னா ஒரு நாளும் பக்தி வளராது. நான் நிறைய காலக்ஷேபம் கேட்பேன், ஆனா குரோதம், மோகம், மதம், மாத்சரியம், தான் தான் சிறந்தவன், என்னை காட்டிலும் உயர்ந்தவன் யாரும் கிடையாது அப்படிங்கிற அகங்காரத்தோட இருந்தோம்னா அப்ப ஞான பக்தி வைராக்கியங்கள் வளராது. அதனால இது எல்லாவற்றையும் ஜெயிச்சாதான் ஞானம் உண்டாகும், ஞானம் வளரும், பக்தி உண்டாகும், பக்தி பிறக்கும், பக்தி வளரும். அதனால இது எல்லாவற்றையும் ஜெயித்தவர் பகவான். அகங்கார மமகார காம குரோதம் முதலானவற்றை வென்றவர். நம்மாழ்வார் திருவாய்மொழியில தெரிவிக்கிறார், நீர் நுமதென்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லை.
நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து. நீர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் அப்படின்னு அர்த்தம், அகங்காரம். நுமது அப்படின்னா எனது, நான் எனது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எனது அப்படின்னா மமகாரம் அப்படின்னு பேர். நான் அப்படின்னா அகங்காரம். யாரை பார்த்தாலும் நமக்கு எந்த எண்ணம் ஏற்படுறது? என்னை காட்டிலும் இவர் தாழ்ந்தவர் ஏற்படுறதா இல்லையா? ஆமோன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே பாவத்தோட போகும். ஆமோ அகங்காரம் ஏற்படுறதுன்னா அந்த ஒரு பாவத்தோட போகும். இல்லைன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அகங்காரத்தோட இருக்கிறது ஒரு பாவம், ஆச்சாரியனிடத்துல மறைச்சது ஒரு பாவம், ரெண்டு பாவம் வந்து சேரும். அது சொல்றவருக்கும் சரி கேட்கிறவர்களுக்கும் சரி. அப்ப யாரை பார்த்தாலும் தான் தான் உயர்ந்தவருங்கிற எண்ணம் ஏற்படுறதே, அதுக்கு தான் அகங்காரம் அப்படின்னு பேர். அவர் பல தடவை சொன்னதுதான், பல தடவை கேட்டிருப்பீர்கள். யாரையாவது ஒருத்தரை பார்த்தோம்னா இவர் என்னை விட தாழ்ந்தவர். ஏன் இவர் நம்ம விட தாழ்ந்தவர் அப்படின்னா, நான் செல்வந்தன், அவரிடத்துல செல்வம் இல்லை, அப்ப என்னை விட தாழ்ந்தவர் தானே. சரி, இன்னொருத்தர் நம்ம விட பணக்காரரா ஒருத்தர் இருக்கார். அப்ப அவரை பார்த்த உடனே எந்த எண்ணம் வரணும்? அவர் உயர்ந்தவர், நான் தாழ்ந்தவன் எண்ணம் வரணும் இல்லையா? அப்பவும் எந்த எண்ணம் வரும்னா அவர் தாழ்ந்தவர். ஏன்? உன்னை விடத்தான் செல்வத்துல உயர்ந்தவரே. ஆமா, செல்வத்துல உயர்ந்தவர், ஆனா கல்வியில என்னை விட தாழ்ந்தவர். அதனால இப்போ தாழ்ந்தது அப்படின்னு எப்படி வச்சு பார்க்கிறேன்னா, செல்வத்தை பார்க்க மாட்டேன், கல்வியை மட்டும் பார்த்து அதுல என்னை விட தாழ்ந்தவர். சரி, அடுத்து மூணாவதா ஒருத்தரை பார்க்கிறோம். நம்ம விட செல்வத்திலேயும் உயர்ந்தவர், நம்ம விட கல்வியிலேயும் உயர்ந்தவர். அப்ப அவரை பார்க்கும்போது என்னை விட செல்வத்திலேயும் கல்வியிலேயும் உயர்ந்தவர், நான் தாழ்ந்தவன், எண்ணம் வரணுமா இல்லையா? அப்ப அவரை பார்க்கும்போது எந்த எண்ணம் வரணும்னா, இல்லை அவர் என்னை விட அழகுல குறைந்தவர், நான் அழகுல அவரை விட உயர்ந்தவன். சரி, நம்ம விட ரொம்ப அழகா ஒருத்தர் இருக்கார், சாட்சாத் மன்மதனாக ஒருத்தர் இருக்கார், செல்வத்திலேயும் நம்ம விட பெரியவர், கல்வியிலேயும் நம்ம விட பெரியவர். அப்பவாவது தாழ்ந்தவன்கிற எண்ணம் வர்றதான்னா கிடையாது. அவர் உயரமா இருக்கார், நான் குள்ளமா இருக்கேன். சரி, அடுத்து அவர் ரொம்ப குள்ளமா இருக்கார், நான் சரியா இருக்கேன். இல்ல அவர் ரொம்ப குண்டா இருக்கார், நான் அப்படிலாம் இல்லை. அவர் கருப்பா இருக்கார், நான் சிகப்பா இருக்கேன். அவருக்கு 60 வயசு, எனக்கு 30 வயசு. அப்ப ஏதோ ஒரு காரணத்தினால யாரை பார்த்தாலும் என்னை விட இவர் தாழ்ந்தவர் அப்படிங்கிற எண்ணம் வர்றது இல்லையா? அதுக்கு தான் அகங்காரம் அப்படின்னு பேர். அந்த அகங்காரத்தை விட்டா தான் பக்திங்கிறது பிறக்கும்.
அகங்காரத்தை விடணும். அப்ப யாரை பார்த்தாலும் என்ன அனுசந்தானம் பண்ணணும், என்ன நினைக்கணும்? இவரை விட நான் தாழ்ந்தவன், செல்வத்தாலேயும் குலத்தாலேயும் அதுக்கடுத்து கல்வியினாலேயும் அழகாலேயும் எத்தனை எத்தனை காரணங்கள்னால உண்டோ அது எல்லாவற்றாலேயும் நான் தாழ்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அது எப்படி வரும்? அதுக்காகத்தான் ஒருத்தரை பார்த்த உடனே விழுந்து சேவித்து அடியேன் அப்படின்னு சொல்றோம். அடியேன் அப்படின்னு சொன்னா தேவரீர் சுவாமி, நான் தாசன் அப்படின்னு அர்த்தம். நீர் ஆச்சாரியன், நான் சீடன். நீர் உயர்ந்தவர், நான் தாழ்ந்தவன். யாரை பார்த்தாலும் நாம அடியேன் ராமானுஜ தாசன் அப்படின்னு சொல்லணும். அதனால அகங்காரம். அடுத்து மமக்காரம். மமக்காரம்னா எதை பார்த்தாலும் தனக்கு வேணும் தனக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றது இல்லையா? கடிகாரத்தை பார்த்தா எனக்கு வேணும், பழத்தை பார்த்தா எனக்கு வேணும், மாலையை பார்த்தா எனக்கு வேணும். அப்ப எதை பார்த்தாலும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுறதே, அதுக்கு தான் மமக்காரம் அப்படின்னு பேர். அந்த மமக்காரத்தை விட்டு விட வேணும். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கே தவிர நம்முடைய பொருள் அன்று. பிள்ளையோ பெண்ணோ பத்னியோ சொத்தோ தோட்டமோ வீடோ பத்திரமோ பேங்க் பேலன்ஸோ 2000 ரூபாய் நோட்டோ எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு, அவ்வளவுதான். இது என்னுடையது அப்படின்னு நாம எப்படி உரிமை கொண்டாட முடியும்? வீடு கட்டுறோம் அப்படின்னா அது என்னுடையது நாம சொல்லிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே நாம கட்டினோம், பணம் மட்டும்தானே நாம கொடுத்தோம், கட்டுனது பல பேர் தானே. அப்போ என்னுடைய பங்கு பணம் கொடுக்கறது மட்டும்தானே. அப்ப அதை வச்சு மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அந்த பணம் நாமே பிறக்கும் போதே கொண்டு வந்தேனா? இல்லையே. இந்த பூமி அத நேத்து வரைக்கும் யார்கிட்டயோ இருந்தது, இன்னைக்கு தானே நான் வாங்கியிருக்கேன். நாளைக்கு எனக்கு அப்புறம் என் பிள்ளையோ பேரனோ அதுல இருப்பார்னு என்ன நிச்சயம்? அவர் எங்கேயோ அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலேயோ போயிருந்தார்னா அப்போ நேத்து வரைக்கும் என்கிட்ட இல்லை, நாளைக்கு என்கிட்ட இருக்க போறது இல்லை. என்னோட அந்த வீடு கூட வரப்போறதா? நம்மோட அந்த தோட்டம் கூட வரப்போறதா? வீட்டில் வச்சிருக்கக்கூடிய செல்வம் நகை பணம் எல்லாம் கூட வரப்போறதான்னா ஒன்றும் வரப்போறது கிடையாது. வேட்டியோ புடவையோ கட்டி அங்கே சுடுகாட்டில் கொண்டு வைப்போமே, எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு அந்த வேட்டியும் புடவையும் கூட அவன் உறிஞ்சுட்டுருவான்.
நெத்தியில ஒரு ரூபாய் வைக்கிறோமே, அந்த ஒரு ரூபாயாவது எரிப்பானான்னா கிடையாது, அதையும் எடுத்துட்டுருவான். அப்போ ஏதாவது அதுல இருக்குமான்னா கிடையாது. எதுவும் நம்மோட கூட வரப்போறது இல்லை. இங்கிருந்து நாம புறப்பட்டு போகும்போது அப்ப நம்மோட கூட வருவது எது? நாம் செய்திருக்கக்கூடிய பாப புண்ணியங்கள். அதனால இருக்கும் வரை எதுலையுமே இது என்னுடையது அப்படின்னு பற்று வைப்பது அப்படிங்கிறது கூடாது. அதனால அகங்கார மமகாரங்களை விட்டுவிட வேணும், ஜெயிக்க வேணும். யார் ஜெயிச்சிருக்காளோ அவகிட்ட போனா தானே நமக்கும் ஜெயிக்க முடியும். அவரே அகங்கார மமகாரத்தை ஜெயிக்கலைன்னா நாம அவரிடத்துல போனா நம்மால எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால ஜிதாமித்ரா. பகவத்கீதையில கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிறான். காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவஹ. 3வது அத்தியாயம் 37வது ஸ்லோகம். 4 வருடத்திற்கு முன்பாக இந்த அர்த்தத்தை சொல்லி இருக்கிறோம், ஞாபகத்திலே கொள்க. ஜஹி சத்ரம் மகாபாகோ காமரூபம் துராசதம் தெரிவித்தார் ஜிதாமித்ரா. அடுத்து 528 பிரமோதனஹ. பிரமோதனஹ அப்படின்னா ஆனந்தம் அளிப்பவர், ஆனந்தத்தை கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். காமத்தை போக்குபவர், கீழே பார்த்தோம். காம குரோத லோப மோக மத மாத்சரியங்களை போக்குபவர், ஜெயித்தவர், அகங்கார மமக்காரங்களை போக்குபவர்னு பார்த்தோம். அடுத்து பிரமோதனா, மோதனம் அப்படின்னா ஆனந்தம். பிரகர்ஷேன இன்னும் சிறந்த உயர்ந்த ஆனந்தத்தை கொடுப்பவர் பிரமோதனா. ஸ்வசம்பந்தினாம் தத் பிரதமானுசந்தாய பிரகர்ஷா பிரயோஜனம் இதி பிரமோதனா. ஸ்வசம்பந்தினா, ஸ்வசம்பந்தினா தன்னுடைய அடியவர்கள். தத் பிரதமானுசந்தே சந்தானேன அனுசந்தான பிரகர்ஷா, தம்ம முதல்ல அனுபவிக்க தொடங்கும் போதே மகிழ்ச்சியை கொடுப்பவர். எத்தனையோ விஷயங்களுக்கு நாம செல்லலாம், ஆனா அதுலெல்லாம் ஏற்படாத ஆனந்தம் பகவானை பற்றி கேட்கும்போது ஆனந்தம் ஏற்படுகிறது. இப்ப நீங்கள்லாம் காலக்ஷேபம் கேட்காதவான்னா சொல்ல முடியும், ஆனா நிறைய கேட்டிருக்கள். அடியனுடைய ஆச்சாரியனிடத்துல சுவாமியினிடத்துல பல பேர் கேட்டிருக்கலாம், கேட்டிருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனா இவ்வடியவனுடைய வார்த்தையும் கேட்கணும்னு வந்திருக்கீளே, நான் சொல்றதை கேட்கணும்னு வந்திருக்கீளான்னா கிடையாது. பகவானுடைய சரித்திரத்தை சொல்லுவதை கேட்கணுங்கிறதுக்காக வந்திருக்கிறீர்கள். அப்படித்தான் நான் அனுசந்தானம் பண்ணிக்கணும்.
என்னவோ எனக்கு கூட்டம் வர்றது, என் வார்த்தையை கேட்கறதுக்காக வந்திருக்கான்லாம் நான் நினைச்சிக்க கூடாது. அப்ப எனக்கு ஏன் கூட்டம் வர்றதுன்னா, நானே வேற விஷயத்த பேசினா கூட்டம் வருமான்னா ஒருத்தரும் இருக்க மாட்டான். அப்போ கிருஷ்ண சரித்திரத்தை பேசினா அப்போ நான் சொல்றதை கேட்கணும்னு வரா. அதை தவிர நான் வேறு ஏதாவது பேசினா, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கோம்னு வச்சுப்போம், அதெல்லாம் எனக்கு மறந்தே போச்சு. 12 வருஷம் ஆச்சு, 2008 விட்டோம். இப்போ 13, 14 வருஷம் ஆச்சு. இப்போ இன்ஜினியரிங் அப்படின்னு நாமா இன்ஜினியரிங் படித்தோம் அப்படிங்கிற அளவுக்கு, இன்ஜினியர்னா என்ன ஸ்பெல்லிங் அது கூட மறந்து போயிடும் போல் இருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்கும். அப்படின்னா இப்போ அதை போய் நீங்கள் பேசுங்கன்னு சொன்னா இப்போ யாராவது கேட்பாளா, சொல்ல முடியுமா, கேட்பாளா தெரியாது. ஆனால் கண்ணனுடைய சரித்திரத்தை சொல்லணும்னு வந்தா கண்டிப்பா எங்க போனாலும் அந்த ஹால் ஃபுல் ஆயிடும். 5 பேர் உட்கார்ற மாதிரி இருந்தா 3 பேர் வந்துடுவா, 50 பேர் உட்கார்ற மாதிரி இருந்தா 30 பேர் வந்துடுவா, 100 பேர் உட்கார்ற மாதிரி இருந்தா 75, 80 பேர் வந்துடுவா, 1000 பேர் உட்கார்ற ஹால்னா 750, 800, எத்தனை பேர் இருக்க முடியுமோ அதுல அநேகமா ஒரு 70-80% வந்துடுறான். அப்ப இதெல்லாம் எதுக்காக? பகவானுடைய சரித்திரத்தை சொல்லுகிறபடியினால. அப்ப சொல்றவருக்கும் ஆனந்தம், கேட்கிறவர்களுக்கும் ஆனந்தம். ராமானுஜ நூற்றந்தாதி பாராயணம் பண்ணி, இப்ப நான் சொன்னேன்னா ராமானுஜ நூற்றந்தாதி பாராயணம் பண்ணுங்கன்னு, நீங்களா தானே பாராயணம் பண்ணணும்னு வந்தீள். எவ்வளவு ஆனந்தம், கேட்பது எவ்வளவு ஆனந்தம். குழந்தை பாடினா எவ்வளவு ஆனந்தமா கேட்கறதுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. விஷ்ணுஸஹஸ்ரநாமம் பாராயணம் பண்றோம், எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அப்ப பகவானை பற்றி நாம தியானிக்க தொடங்கினா ஒரு 10 நாள் தியானம் பண்ணோம், ஒரு 10 வருஷம் தியானம் பண்ணோம், அப்புறம் பகவான் பார்த்து மெல்லமா ஆனந்தத்தை கொடுப்பானான்னா இல்லை. முதல் நாள் கேட்கும் போதே ஆனந்தத்தை கொடுக்கிறான் பகவான். அதனால தன்னை சிந்திப்பவர்களுக்கு, தன்னை தியானிப்பவர்களுக்கு தொடக்கத்துல இருந்தே ஆனந்தத்தை கொடுக்கிறான். அதனால பிரமோதனஹ ஏஷஹ்யேவானந்தயாதி அப்படின்னு உபனிஷத் தெரிவிக்கிறது. பகவான் ஆனந்தத்தை கொடுக்கிறான் அப்படின்னு காட்டுறது. தம் அடியவர்கள் தம்மை தியானிக்க தொடங்கும் போதே மகிழ்ச்சியை கொடுப்பவர். மையவண்ணா மணியே முத்தமே எனதன்பு மாணிக்கமே மரகதமே மற்றொப்பாறையில்லா ஆணிப்பொன்னே ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். மையவண்ணா கருத்த மை போன்ற நிறத்தை உடையவனே, மணியே முத்தமே மரகதமே மாணிக்கமே எனதன்பு மாணிக்கமே மற்றொப்பாறையில்லா ஆணிப்பொன்னே. சந்தோஷமா குழந்தைய கொஞ்சம், கண்ணே மணியே முத்தே அப்படின்னு. இப்ப ஆழ்வாரும் கண்ணனை அவ்வளவு ஆனந்தமா தானும் அனுபவிக்கிறாராம். அதனால 528வது திருநாமம் ஒருபடியா தர்மஸ்வரூபி அப்படிங்கிறத நாமும் பார்த்திருக்கிறோம். 471வது திருநாமத்துல இருந்து 528வது திருநாமம் வரை தர்மஸ்வரூபி அப்படிங்கிறத காட்டினார். பகவானுக்கு எவ்வளவு ஆனந்தம், அத தைத்திரிய உபனிஷத்துல ஆனந்தவல்லி காட்டுறது. யுவா ஸ்யாத் சாது யுவாத்யாயகா ஆசிஷ்டோ திருடிஷ்டோ பலிஷ்டா. வேதம் பார்த்தது, ஓ இவனுடைய ஆனந்தத்தை நம்மால வாயால சொல்லவே முடியாது.